அதாவது நான் வாங்கியிருந்த இந்த ஜுவல்ஸை மட்டும் தான் காட்டிட்டு இருந்தேன். ஸோ பில் வந்து டீட்டெயில் நான் சொல்லலை. ஸோ நிறைய பேர் வந்து பில் டீட்டெயில் சொல்லுங்க, எத்தனை சவரன் எவ்வளோ ஸ்டோனுக்கு படிச்சாங்க, ஸோ பேக் செயினுக்கு எத்தனை பர்சன்ட் எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம்.
வேஸ்டேஜ் வந்து twenty eight percentage twenty eight பர்சன்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுத்திருந்தேன்னா இந்த நகையோட வேல்யூக்கு வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு சவரனுக்கு அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் வந்திருக்கும். ஆறு சவரனுக்கு வேஸ்டேஜ் மட்டும். ஸோ என்னோட நகை சீட்டு டீட்டெயில் வந்து சொல்லிடுறேன். பில் வந்து இந்த இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் எவ்வளோ கிராம் சேர்த்துருந்தேன், நான் எவ்வளோ கிராம் எடுத்தேன், பேலன்ஸ் இருக்க இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் இந்த விஷயத்தில் எனக்கு லாபமா நஷ்டமா அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். சுமே சில கடைகளில் சின்ன கடைகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க, நாற்பத்தி மூணு புள்ளி இரநூத்தி அறுபது. இதில் ஸ்டோன் இருந்தாலும் ஸ்டோனுக்கும் சேர்த்து கோல்டு ரேட் போடுறாங்க. ஸோ கோல்டு ரேட்டு அதிகம் ஒரு அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் லாஸ் ஆகுதுன்னு பாருங்க. நான் சீட்டு போட்டிருந்த ஒரே காரணத்தினால.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் ஆறு சவரன் நகை வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். நியூ இயர் அப்போ தான் நான் வாங்கிடுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கலெக்ஷன்ஸ், அதாவது நான் வாங்கியிருந்த இந்த ஜுவல்ஸை மட்டும் தான் காட்டிட்டு இருந்தேன். ஸோ பில் வந்து டீட்டெயில் நான் சொல்லலை. ஸோ நிறைய பேர் வந்து பில் டீட்டெயில் சொல்லுங்க, எத்தனை சவரன் எவ்வளோ ஸ்டோனுக்கு படிச்சாங்க, ஸோ பேக் செயினுக்கு எத்தனை பர்சன்ட் எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்து உங்ககிட்ட காட்டிட்டு இருக்கேன் இந்த ஆறு சவர நகையோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போறோம். அதாவது பில் வாங்கினா வச்சு நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போறோம். நான் நகை சீட்டு போட்டு எடுத்தனால எனக்கு ஜிஎஸ்டி மட்டும்தான் நான் பே பண்ணேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சவரன் ஆன்டிக் ஜுவல்லரி. ஆக்சுவலாக வந்து பீமால வந்துட்டு நீங்கள் கீழே உள்ள கலெக்ஷன்ஸ் ஆன்டிக்கு போகாம எல்லோ கோல்டு ஃபினிஷ்ல இருக்க எந்த சோக்கரா இருக்கட்டும், கேரளா மாடல் இருக்கட்டும், டர்க்கி செயினா இருக்கட்டும், எது எடுத்தாலும் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்ல வந்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலா அதை நீங்க நார்மலா போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ல கூட இதுக்கு கீழேயுமே நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரை இருக்கு. பட் வந்து அவங்க வந்து என்கிட்ட சொன்னது நான் டர்க்கி மாடல்ல பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் வந்து நான் சும்மா யதார்த்தமா உள்ள நுழைஞ்சோடனே சீட்டை பத்தி பேசாம கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனப்பதான் நான் உள்ள நுழைஞ்ச உடனே சீட்டு டீட்டெயிலை பத்தி நான் பேசல, இந்த மாதிரி நகை எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்கும்போது டர்க்கி மாடலுக்கு எவ்வளோன்னு கேட்டதுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொன்னாங்க. நமக்கு சீட்டுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களோட கடையை பொறுத்தவரையும் டென் பர்சன்டேஜ் தான். ஆனா ஆஹ் அது போக டிஸ்கவுண்ட்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து சீட்டுக்கு சீட்டு போட்டவங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலா நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் மட்டும் தான் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படிதான் சொல்லியிருந்தாங்க. நான் போய் eighteen percentage okay two percentage தானே, அதுல ஏதாச்சும் பேசிக்கலாம், பேசி ஒரு ஒன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி கட்டுற மாதிரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த டர்க்கி மாடலை பேசி ஈஸி முடிச்சிட்டேன். நீங்க அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த நகையை வந்துட்டு நான் எவ்வளோக்கு வாங்கினேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். நகையை வாங்கிட்டு வந்தோம்னா அன்பாக்சிங் வீடியோ போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. அதுல நிறைய டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன் சொல்றேன்னா அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதுல வந்து டர்க்கி மாடல் தான் நான் ஃபர்ஸ்ட் போய் பார்த்தேன். ஸோ டர்க்கி மாடல் பா உள்ள போய் பார்க்கும்போது நான் நகை சீட்டு அப்படி இப்படின்லாம் நான் பேசல. ஸோ பா பார்க்கும்போது எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டு வச்சுட்டு இது ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வைங்க, தனியாக எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சோக்கர் பார்த்தேன். சோக்கருக்கு வந்துட்டு எவ்வளோ போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அது வந்துட்டு ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் என்னமோ சொன்னாங்க. நான் என்ன இதுக்கு போய் எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லை மேம் இது நீங்க ஃபைனலாக வந்து எடுக்கும்போது மேனேஜரை பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் சொன்னாங்க. கேரளா மாடல் அந்த மாதிரி எல்லாம் போகும்போது டென்ல இருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் காட்டினாங்க. ஸோ இது ஒரு மாடல். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாலி செயின் கிட்ட போகும்போது த்ரீ பர்சன்டேஜ் வந்துட்டு நார்மல் ஒர்க் எல்லாமே நான் பாக்குறேன். ஏன்னா நான் உள்ள நுழைஞ்ச உடனே ஆஹ் பாத்தீங்கன்னா அந்த தனியா வந்துட்டு பாத்தீங்கன்னா சீட்டுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அங்க போய் சொல்லிட்டேன் இந்த மாதிரி என்னோடது எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா நான் உள்ள போய் அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு வந்து நீங்க அதுக்குள்ள பிரிண்ட் அவுட் எடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதுக்குள்ள நான் உள்ள போய் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நம்ம கொண்டு போயிட்டு அந்த சேல்ஸ்மேன்ட்ட சொன்னாதான் இந்த மாதிரி நான் சீட்டு போட்டிருக்கேன், இதுக்கு தான் நகை எடுக்கணும்னு சொல்லி. அது வரையும் வந்து அவனுக்கு தெரியாது, எந்த இன்ஃபர்மேஷனும் போக போறது கிடையாது. நான் அவ்வளோ ரஷ்ஷா இருந்துச்சு. ஜனவரி ஒன்னாம் தேதி நான் இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்படிங்கிற பக்கத்துலையும் நான் உள்ள போய் எல்லா டீட்டெயில் விசாரிச்சு வச்சுட்டேன். எனக்கு அந்த டர்க்கி மாடல் மட்டும் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. எனக்கு ஆன்டிக் பக்கமே ஞாபகமும் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்டிக்குன்னு போனாலே டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்ல இருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வரையும் சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருந்துச்சு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நான் நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நினச்சி போனது ஏழு சவரன் எட்டு சவரன் அந்த மாதிரி எடுக்கணும்னு. ஆனால் நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டுக்கு எடுக்க முடியாதுன்னு சொன்னனால அந்த ஒரு சீட்டு மட்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பேலன்ஸ் இருக்கு ஐம்பது கிராமுக்கு மட்டும் தான் எடுக்கணுன்ற மாதிரி இருந்துச்சு. நான் அது அதுக்கு தக்கன மாதிரியே பார்த்துட்டு இருக்கேன். டோட்டலாக ஒரு ஆறு பவுன் வர்ற மாதிரி சொல்லுங்க, ஆறு பவுன் வர்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிசைன்ஸும் பார்த்துட்டே இருக்கேன். ஸோ இவ்வளோ டீட்டெயில் நான் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரிண்ட் அவுட் கொண்டு போயிட்டு அந்த ஒரு சிஸ்டர்கிட்ட வந்துட்டு அவங்க தான் எனக்கு ஆரம்பத்துல இருந்து காட்டிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட காட்டும்போது இந்த மாதிரி நான் சீட்டு போட்டிருக்கேன், சீட்டு போட்டிருக்கீங்க, நீங்க தாராளமா வந்துட்டு ஃபுல்லா ஜீரோ பர்சன்டேஜ் வரையும் நீங்க எடுத்துக்கலாம், கீழே எந்த ஜுவல்ஸ் எடுத்தாலும் அப்படின்னாங்க. அப்ப நீங்க எனக்கு வந்து சீட்டுக்கு வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தானே சொல்லியிருக்கீங்க, இந்த டர்க்கி மாடல் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் சொல்லியிருக்கீங்களா, இல்ல சீட்டுக்கு வந்துட்டு நம்ம கீழே உள்ள எந்த கலெக்ஷன்ஸும் நீங்க எடுத்தாலுமே ஓரளவு நாங்க நல்லாவே பண்ணி தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா ஜாலி தான், நம்ம ஃபுல்லா வந்து எடுத்துட்டு போயிடலாம், ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஜிஎஸ்டி மட்டும் தான் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு எஸ்டிமேட்லாம் போட்டாச்சு அந்த டர்க்கி மாடல் அஞ்சு பவுனுக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பே பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த கேப்ல தான் நான் மேலே போய் ஆன்டிக் பார்க்கணும்னு போகும்போது இந்த ஜுவல்ஸ் இருந்துச்சு. இதை நாங்கள் பார்த்து ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஆன்டிக்குன்னு போனனால அதோட கால்குலேஷன்ஸ் வந்து வேற லெவல்ல போயிடுச்சு. ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து என்னோட வேஸ்டேஜ் போகுமோ, அதாவது நான் சீட்டு போட்டதுக்குன்னு எனக்கு ஒரு வேஸ்டேஜ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ், அது போக நான் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ப- பத்தொன்பது இருபது ரூபா கிட்ட நான் கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது என்னங்கிறத நான் சீட்டு பில்லை வச்சு உங்களுக்கு ஷேர் பண்றேன். கண்டிப்பா இதை நீங்க எப்படியெல்லாம் யூஸ் பண்ணி வாங்கணுங்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். எவ்வளவுதான் நம்ம தெளிவா இருந்தாலும் நம்மளை வந்து சில விஷயத்துல கண்ணை மூடி மறைச்சு ஏமாத்திடுறாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை நடந்துச்சு. ஸோ வட்டவட்டம் எப்படினாலும் ஒரு விஷயத்துல நம்ம ஏமாற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது என்னங்கிறதையும் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்றேன். ஸோ எப்ப நகை சீட்டு போட்டாலும் கொஞ்சம் தெளிவா நிதானமா அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப ஹைப்பர் ஆகாம நகை எடுத்துட்டோன்ற ஒரு அவ்வளோ ஹாப்பினஸ்ல கூட சில விஷயங்களை விட்டுட்டு வருவோம். ஸோ அப்படி நானும் நிறைய விஷயங்கள் விட்டுட்டு வந்துடுவேன். நகையை பார்த்தோன்னா கண்ணை மறைக்கணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ எனக்கு என்ன விஷயம் ஒன்று நடந்துச்சுன்னா நடந்ததை நான் கண்டுபிடிச்சு அங்கேயே ஷார்ட் அவுட் பண்ணிட்டேன். அதுல கொஞ்சம் வாக்குவாதம் கூட எங்களுக்கு நடந்துச்சு. எனக்கும் அந்த சீட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா அவருக்கும் எனக்கு ஒரு வாக்குவாதமும் நடந்துச்சு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எயிட்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்னு தான் சொல்லியிருந்தாங்க சீட்டுக்கு. அப்போ சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்ன்றப்போ நம்ம மைண்ட் செட் ஆகிட்டு நம்ம எந்த நகை எடுத்தாலும் சிக்ஸ்டீன். ஆனா அவர் உள்ள நுழைஞ்சு அந்த பொண்ணு வந்து டர்க்கி மாடல் அந்த ஃபேன்சி நெக்லஸ் எது இருந்தாலும் கீழே எடுத்தீங்கன்னா எல்லோ கோல்டுக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லா கூட நான் பண்ணி தருவேன். பட் ஆன்டிக்ல வந்து பண்ணி தர மாட்டேன்னு மேல போனதுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை விட்டுட்டி எனக்கு வந்துட்டு கஷ்டமாயிடுச்சு. ஆன்டிக் பண்ணி தர மாட்டீங்கன்னா அப்ப நான் ஆன்டிக் ஃபுல்லா போடணுமா அப்படின்னு. இல்ல இல்ல உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் தான் தருவோம். ஏங்க சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் சொன்னதையாச்சும் கொடுங்க, கொடுத்தா நான் நகையை எடுத்துக்கிறேன், இல்லைன்னா எனக்கு இந்த நகையும் வேணாம், நான் அந்த சீட்டை க்ளோஸ் பண்ணவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு பேசிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சீட்டு போட்டவர் நமக்கு தெரியும், ஆன்டிக் செக்ஷன்ல இருக்கிற ஒருத்தர் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பத்து பவுன் எடுத்தனால வட்டவட்டம் போகும்போது அவரை பார்த்து பேசிட்டு தான் வருவோம். ஸோ அதனால தெரியும். அவர் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் மேம் உங்களுக்கு சீட்டு டீட்டெயில் யார் ஃபர்ஸ்ட் சொன்னா அப்படின்னு, இதெல்லாம் நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டோகிராமா நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியும், எனக்கு யாரும் தெரியாது. ஆனா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் தான் சொன்னாங்க, நான் அதை வச்சுதான் நான் நகை எடுக்க வந்தேன். ஆன்டிக் வந்து டென் பர்சன்டேஜ் தான் கொடுப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ நீங்க ஃபைனலா வந்து அந்த ஆன்டிக் ஜுவல்லரிக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோன்னு சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் சொன்னாங்க. ஸோ டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்லேருந்து எனக்கு ஃபைனலிஸ்ட் பண்ணி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் எனக்கு ஃபைனலிஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ வந்துட்டு அதில் உங்களுக்கே தெரியும் எயிட்டீனில் வந்துட்டு டுவெல் பர்சன்டேஜ் போச்சுன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ். அப்போ வந்து எனக்கு சிக்ஸ்டீன் போடல, ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி போட்டாங்க. அதுவே போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து டென் தான் போடுவோம், பேலன்ஸ் எயிட்டீன் பர்சன்டேஜ் நீங்கள் தான் கட்டணும்ட்டாங்க. நான் எடுத்திருக்க அமௌ கொண்டு போன அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் நாங்கள் அமௌண்ட்டே கொண்டு போயிருக்கோம். அப்படி பார்த்தா நான் வந்து வேஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் நான் கட்டணுமே, என்னடா பண்றது அப்படின்ற எனக்கு அந்த ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட்டை சொன்னா பிச்சுட்டு நகை எடுக்கணும் வா போலாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஏன்னா அவ்வளவுதான் நாங்கள் எடுத்துட்டே போயிருக்கோம், ரெடி பண்ணவும் முடியாது. ஏன்னா ஜனவரி ஒன்னு லீவு, ஸோ ஆஃபீஸும் லீவு, யாருக்கிட்டேயாச்சும் அரேஞ்ச் பண்ணணும்னாலும் முடியாது. ஸோ நிறைய இது அந்த டயத்துல வந்து இக்கட்டான இல்லாமல் டைமிங் போயிட்டு இருக்கு, நைன் தேர்ட்டி ஆக போகுது, அதுக்குள்ள ஜுவல்ஸ் வேற எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் போனதே ரொம்ப லேட்டாக தான் போனோம். நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, என் ஹஸ்பண்ட் மத்தியமே கிளம்புன்னு சொன்னாங்க. நான் தான் வந்துட்டு இல்லைங்க நம்ம போறோம்னு ஒரு நல்ல மாடலாக பார்த்து டக்குன்னு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒரு வீட்டில் ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்தனால போகலாம் போகலாம் லேட்டாக போனேன். ரொம்ப லேட்டாக போயிட்டேன். அதை நான் பண்ணவே மாட்டேன் இந்த டைம். அதுவும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நகையை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு போனோன்னே இது அமைஞ்சிருச்சு. இல்லைன்னா எனக்கு ஒரு கன்ஃபியூஸ்லேயே தான் இருந்தேன். அதனால டக்குனு இது அமைஞ்சோடனே இதே ஓகே பண்ணிட்டோம். அந்த மாதிரி வந்துட்டு லேட்டாக போயிட்டு எடுக்கிறது, இந்த கால்குலேஷன்ஸ் பண்ற விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணவே முடியல என்னால. டைம் ஆகுது. ஏன்னா நான் தான் உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கே தோணுது நம்ம தான் இருக்கோம், இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, நம்ம எப்படியாச்சும் முடிக்கணும் முடிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அது வேறு. அது போக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ்க்கு மேலே அப்படின்னாலே பேன் கார்டு கொண்டு வரணும். நான் பேன் கார்டு எடுத்துட்டு போகல, ஒன்றும் எடுத்துட்டு போகல. ஃபர்ஸ்ட் நான் என் ஹஸ்பண்டோட பேர்ல தான் சீட்டு போட்டிருந்தேன். அதனால அவர் இதை வச்சு இது பண்ணியாச்சு. இந்த டைம் வந்துட்டு என்கிட்ட ஆதார் கார்டு தான் இருக்கு, ஃபோன்லேயே அதான் இருக்கு, பேன் கார்டு வேறு கேட்டாங்க. ஸோ அதுல கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் என் ஆதார் கார்டையும் என் ஹஸ்பண்ட் பேன் கார்டையும் கொடுத்து கால்குலேஷன்ஸை முடிச்சுட்டு வந்தோம். ஆஹ் ஏன்னா இவங்கெல்லாம் சொல்லணும், நான் கேட்குற எல்லா டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி பேன் கார்டெலாம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா மைண்ட் செட்ல நகை எடுக்க போகணும்னு ஒரு ஹாப்பியில தான் போறேன். இவ்வளோ ஒரு கிளா கொலாப்ஸ்லாம் அங்கே நடந்துச்சு. ஆஹ் நகையெல்லாம் சந்தோஷமா எடுத்துட்டோம். பட் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறது எப்பயுமே தானே. அது நம்ம பக்கம் இருந்து தான் நடந்துச்சு. ஏன்னா நான் கொஸ்டின் ரைஸ் பண்ணி கேட்டுட்டே இருந்தேன், அதனால நடந்துச்சு. ஸோ வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் போட்டாங்க. நான் ஃபைனலாக வந்து எனக்கு பண்ணதை வந்துட்டு கால்குலேஷன்ஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ வாங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த கால்குலேஷன்ஸ் என்னன்றது புரியும். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், நகை எடுக்க போறதுன்னா நகை சீட்டு போட்டு நீங்க நகை எடுக்க போறீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா போயிடுங்க. சீக்கிரமா போனாதான், ஏன்னா நீங்க வந்துட்டு என்ன நம்பர் சொல்லி நம்பர் கொடுப்போம். நம்ம நகை சீட்டு போட்டுக்கோனாலே நமக்கு நம்பர் சொல்லுவாங்க. ஒரு four digit, five digit, six digit number இருக்கும். அந்த நம்பர் சொன்னோன்னா தான் நம்மளோட நேம்ல இருந்து எல்லாமே வரும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்து நம்ம போய் அதுக்கப்புறம் தான் நான் இந்த இவ்வளோ கிராம் இருக்கு, இதுக்கு நகை எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு சேல்ஸ்மேன்ஸ்கிட்ட காட்டிட்டு நகை எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கு. அதனால கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் கொஞ்சம் டீப்பா தேடி நகைகள்லாம் எடுக்க முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப லேட்டுன்னு சொல்ல முடியாது. நான் போனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் க்ளோ சிக்ஸ் ஓ கிளாக் போனேன். நைன் நைன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டு எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு பீமா கடைக்கு போனவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து கடையிலேயே வச்சு வந்து க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் வந்துட்டு நகையை ஃபுல்லாக எடுத்து கவுண்ட் பண்ணி ஒரு பீரோல அடுக்கி லாக்கர்ல வச்சு அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்படிதான் வந்து பண்ணுவாங்க. இந்த ஜோயா லலிதால ஒரு ப்ராப்ளம் நடந்ததுல இருந்து இந்த மாதிரி தான் பண்றாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க வேலையை பார்க்க வைக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. அதனால நகை எடுக்க போற எல்லாருமே சீக்கிரமா போயிருங்க. சீக்கிரமா போயிட்டு அப்பதான் நம்ம தெளிவான கால்குலேஷன்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நகை எடுக்க போற எல்லாருமே அந்த கால்குலேஷன் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால, சீரியஸா சொல்றேன், அவ்வளோ அமௌண்ட் வந்து குறைச்சு பேச முடியும். இல்லைன்னா செம்மையா ஏமாத்திடுவாங்க.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் அவ்வளோ தெளிவா இருக்கேன், என்னையவே வந்துட்டு இப்படி பரட்டி இப்படி பரட்டி அப்படியே ஒரு கொலாப்ஸா பேசி எதையோ ஒன்று பண்ண வச்சு முடிக்க வச்சிடறாங்க. ஸோ இப்போ வாங்க கால்குலேஷன்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம்.
ஸோ என்னோட நகை சீட்டு டீட்டெயில் வந்து சொல்லிடுறேன். பில் வந்து இந்த இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் எவ்வளோ கிராம் சேர்த்துருந்தேன், நான் எவ்வளோ கிராம் எடுத்தேன், பேலன்ஸ் இருக்க இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஐயாயிரரூபாது வந்து ஒன்று, மொத்தம் இருபத்தஞ்சாயிரரூபா மாதம் மாதம் கட்டுறது. அதுக்கு எனக்கு டோட்டலாக சேர்ந்துருந்த கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் இருபத்தாறு மில்லி கிராம் சேர்ந்துருச்சு. நான் நகை எடுத்தது இப்போ எடுத்திருந்தேன்ல, ஜனவரி ஒன்றாந்தேதி நான் எடுத்திருந்தேன்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நாற்பத்தி ஏழு கிராம் புள்ளி இரநூறு. நீங்கள் கேட்பீங்க ஐம்பது கிராமுக்கு எப்படி நீங்கள் நாற்பத்தி ஏழு கிராம் தான் எடுத்தீங்க, இன்னும் பேலன்ஸ் ரெண்டு புள்ளி எண்ணூற்றி இருபத்தி ஆறு மில்லி கிராம் என்னாச்சு அப்படின்னு. ஸோ நம்ம வந்து எடுத்திருந்தது பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரி தான் எடுத்திருந்தோம். ஸோ நான் இப்போ காட்டியிருந்தேன்ல அந்த ஜுவல்லரி தான். ஸோ இது வந்து ஆன்டிக்னு போயிட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகம் தான். நிறைய பேர் வந்து வேஸ்டேஜ் கம்மி கம்மின்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து அந் நான் வந்து எந்த கடையும் தப்பாகவும் சொல்ல முடியாது, சொன்னால் அது வேற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு வந்து பீமால இருக்க கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், அதோட பியூரிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே பிடிக்கும். ஸோ சில கடைகளில் வந்து வேஸ்டேஜே இல்லைன்னு கூட போடுறாங்க. பட் அங்கே நான் ஏன் சீட்டு போடலைன்னா எனக்கு அந்த அளவு வந்து செட் ஆகலை, அதோட குவாலிட்டின்னு சொல்ல முடியல, எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நைன் ஒன் சிக்ஸ் முத்திரை இருக்குது, ஹெச்ஐடி இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் எனக்கு அது வந்து செட் ஆகலை. அதனால தான் நாங்கள் போகிறதில்ல. ஏன்னா டப்புன்னு ஒரு மா அது அது சொல்ல முடியல, அது வேற மாதிரி, அது என்னோட ஓன் ஒப்பீனியன், என்னோட பர்சனல் கூட வச்சுக்கோங்க. எனக்கு அங்கே பிடிக்கல. பட் இங்கே வந்துட்டு டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் சொன்னாலும் அதோட தரம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஓகே அப்படிங்கிறத என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. அதனால தான் நான் எடுக்கிறேன். ஸோ நான் எடுத்த நகையோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கிராம். ஆனால் வந்துட்டு அதில் ஸ்டோன் வந்துட்டு ஒன்று புள்ளி எண்ணூற்றி பத்துக்கு வந்து ஸ்டோன் போயிடுச்சு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி பேக் செயினையும் சேர்த்து சொல்கிறேன். பேக் செயின் வந்துட்டு ஒரு மூணு கிராம் வந்துட்டு நான் எடுத்திருந்தேன். மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி நாற்பது, கிட்டத்தட்ட நாலு கிராமுக்கு அறுபது மில்லி கிராம் கம்மி. ஸோ டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கிராம் இரநூறு மில்லி. ஸோ நா ஸோ இதில் வந்து டோட்டல் வெயிட்டுன்னு இந்த நாற்பத்தி மூணு புள்ளி இரநூத்தி அறுபது போட்டிருக்கேன்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரி. இதில் வந்து அந்த ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்ணூற்றி பத்து வந்து ஸ்டோனுக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது நாற்பத்தி ஒன்று புள்ளி நானூற்றம்பது. இதுதான் கோல்டு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து நம்ம வேஸ்டேஜ் எல்லாமே எனக்கு எவ்வளோ போட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா டோட்டல் வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ். எனக்கு அவங்க வந்து பண்ணி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜில் வந்துட்டு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நான் கட்டுற மாதிரி இருந்துச்சு. பேலன்ஸ் வந்துட்டு அவங்களோட ஆக்சுவலாக அவங்க வந்து எனக்கு வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் கொடுக்கணும், ஆனால் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் கொடுத்துருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பை ஃபைவ் என்னமோ சம்திங் கொடுத்துருந்தாங்க.
இதுவே நான் கீழே போயிட்டு எல்லோ கோல்டு நான் முன்னாடி வீடியோவில் விளக்கமாக சொல்லிட்டேன். எல்லோ கோல்டு அந்த மாதிரி எடுத்திருந்தேன் அப்படின்னா எனக்கு ஃபுல்லாக கூட எயிட்டீன் பர்சன்டேஜ் இருந்தால் நைன்டீன் பர்சன்டேஜ் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் ஆன்டிக்னு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் கொடுப்போம், பேலன்ஸ் இருக்கிறத நீங்கள் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நான் அதுக்குவே வந்து பயங்கர வாக்குவாதம். இதில் ஏன் மிஸ்டேக் என்ன இருக்குது, நீங்கள் கடைக்கு நான் வந்திருக்கேன், சீட்டு போட்டிருக்கேன், நீங்கள் ஆன்டிக் எடுக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு டென் பர்சன்டேஜ் தான், கீழே உள்ள எந்த ஜுவல்லரி எடுத்தாலும் உங்களுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கணும். பட் நீங்கள் பண்ண தப்புனால இன்னைக்கு நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். நீங்கள் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்னு சொன்னனால நான் எல்லா நகைக்கும் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்னு நினச்சிட்டேன். நீங்கள் டென் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் சொல்லி நான் இங்கே நகை சீட்டே போட்டிருக்க மாட்டேன், ஏன் இந்த வேலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவங்களுக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஸோ இல்லை நான் இங்கே வந்து இங்கே வந்து அந்த லேடி சொன்னது, நான் ரெண்டு லட்சம் கஸ்டமர் பிடிச்சிருக்கேன், நான் எல்லாத்தையும் விளக்கணும், நீங்க சொல்லுங்க யாரு எனக்கு சொன்னாங்கன்றதை நான் எங்கெங்க கண்டுபிடிச்சு ஞாபகத்தில் வச்சுருக்க முடியுமா? நான் சீட்டு போட்டேன் வச்சு எனக்கு இப்படிதான் சொன்னாங்க, எனக்கு வந்துட்டு நீங்க பண்ணி தான் தரணும், இது ஏன் மிஸ்டேக் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டாங்க. நான் சிக்ஸ்டீன் தான் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே புடிவாதத்துல இருந்தேன். அந்த பொண்ணு போட்டுருச்சு. சரி எங்களுக்காக இந்த ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எங்க மேலதான் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் பேலன்ஸ் இருக்க டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். சரி அக்செப்ட் பண்ணும்போது எனக்கு வந்து டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா fancy necklace twenty two carat தான், நாற்பத்தி மூணு இரநூத்தி அறுபது, அதில் ஒன்று புள்ளி எண்ணூற்றி பத்து ஸ்டோனு. ஸோ நெட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி உங்களுக்கு இப்போ தெரியுதா? நாற்பத்தி ஒன்று புள்ளி நானூற்றி ஐம்பது. இதுதான் வந்துட்டு கோல்டு, இது வந்து ஸ்டோனோட வெயிட். ஸோ ஸ்டோனுக்கு வந்து எப்பயுமே வேல்யூ தனியாக போடுவாங்க. இன்னுமே சில கடைகளில் சின்ன கடைகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க, நாற்பத்தி மூணு புள்ளி இரநூத்தி அறுபது, இதில் ஸ்டோன் இருந்தாலும் ஸ்டோனுக்கும் சேர்த்து கோல்டு ரேட் போடுறாங்க. ஸோ கோல்டு ரேட்டு அதிகம். ஒரு கிராமோட கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு. ஸோ ஒரு கிராம் ஸ்டோனுக்கு ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு போட்டால் இங்கே வந்துட்டு ஒன்று புள்ளி கிட்டத்தட்ட ரெண்டு கிராம்னா பத்தாயிரத்து சில்லறை வந்துடணும் இந்த ஸ்டோன் வெயிட். ஆனா இன்னும் சில கடைகள்ல இந்த டோட்டலுக்கே வந்து கோல்டு ரேட் போட்டு இங்க காட்டிடுறாங்க. ஸோ அது தப்பு. அந்த மாதிரி பண்றதை நீங்க தான் நோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ஏமாறாதீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கே தெரியும். அது போக நான் பேக் செயினுக்குமே நான் வந்து பாத்தீங்கன்னா என்ன டீட்டெயில் என்னன்னு கேட்டேன். எனக்கு வந்து பேக் செயின் எடுக்கும்போது இப்போ நான் ரெண்டு பொருள் எடுத்திருக்கேன். ஸோ நான் இப்போ சீட்டு போட்டிருக்கிறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே பொருள் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. ஸோ ரெண்டு பொருள் எடுத்திருக்கேன்றதுனால இதுக்கு எனக்கு வேஸ்டேஜ், இதுக்கும் எனக்கு வேஸ்டேஜ். ஸோ இந்த வேஸ்டேஜுக்கு நான் கட்டணுமான்னு கேட்டீங்கன்னா நான் கட்டலை. இது வந்து பார்த்தீங்கன்னா back chain yellow gold. So அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்டிக்லேயே வந்துட்டு பேக் செயின் காட்டினாங்க. நான் அது போட மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா பட்டை அப்படி வரும், அது நல்லாவும் இருக்காது, அது நான் போட மாட்டேன். எனக்கு நார்மல்லே காட்டினாங்க. இதுக்கு வேஸ்டேஜ் வந்து டென் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு எயிட் பர்சன்டேஜ்னு சொன்னாங்க. எனக்கு எயிட் பர்சன்டேஜாக இருந்தால் நான் டென் பர்சன்டேஜ் இருந்தால் நானாக கட்ட போகிறேன், இது எனக்கு வேஸ்டேஜுக்குள்ளேயே அடங்கிடும் அப்படின்னு. ஆமாம், இது வந்து வேஸ்டேஜில் வராது உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சீட்டு போட்டிருக்கனால உங்களுக்கு வந்துட்டு இப்போ சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்குள்ளேயே வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு நீங்கள் கட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மட்டும் நம்ம வேஸ்டேஜ் அந்த நான் நான் சொன்ன மாதிரி அந்த டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் எந்த ஸ்டோன் வச்சு நகை எடுத்தாலும் ஸ்டோனுக்கு வந்து பிரித்து காட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுங்க. ஸ்டோனுக்கு சேர்த்து கோல்ட் ரேட் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வட்ட வட்ட அவங்க கிட்ட ஏமாந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ அதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்துட்டு மொத்த வெயிட்டு, அந்த மொத்த வெயிட்ல எனக்கு ஸ்டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்ணூற்றி பத்தை வந்துட்டு எடுத்துட்டாங்க. இதுதான் இதுதான் டோட்டல் கோல்டு என்னோடது நாற்பத்தி ஒன்று புள்ளி நானூற்றி ஐம்பது. இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இங்கே போட்டிருக்கேன் பாருங்க, நாற்பத்தொன்று புள்ளி நானூற்றி ஐம்பது into five thousand eight fifty five போட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுபா வருது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நான் போட்டிருக்கேன். எனக்கு சொன்னது முப்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ இந்த முப்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இந்த ஐம்பது கிராம்ல எனக்கு டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கிராமுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அந்த பேலன்ஸ் இருக்க ரெண்டு புள்ளி எண்ணூற்றி இருபத்தி ஆறு வந்து இந்த முப்பதாயிரத்துல இருந்து இந்த முப்பதாயிரம் நான் கட்டணும் அமௌண்ட். ஆனால் நான் கொண்டு போகலை, என்கிட்ட இருக்கிறது பத்தாயிரம் ரூபாய் பஞ்சாயிரம் இரு அரை இருபது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். பரட்டி இரட்டி வச்சாலுமே இருபது ரூபா தான் நான் கொண்டு போனேன். ஏன்னா ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும்னு நினச்சி தான் நான் போனேன். ஸோ அவ்வளோதான் வரும்னு சொல்லிட்டு நானே வீட்டில் ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டுட்டு போனேன். ஸோ அங்கே போய் பார்த்தா நமக்கு வந்துட்டு ஆன்டிக் எடுக்கிறதுனால ட்விஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி வந்துருச்சு. முப்பது ரூபா கிட்டத்தட்ட இருபது ரூபான்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வந்துருச்சு. அப்போ பேலன்ஸ் இருக்கிறத வந்து நான் என்ன என்ன பண்ணுறது, நான் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எடுத்துட்டு வரல, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா அப்போ நீங்கள் எப்படினாலும் அமௌண்ட் கொடுத்தாலும் உங்களோடது வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் தான். அதுக்கு பேசாமல் நீங்கள் வேணா ரெண்டு கிராம் வந்துட்டு நாங்கள் லெஸ் பண்ணிக்கிறோம், ஒரு கிராம் அந்த மாதிரி ரெண்டு கிராம் வேணா லெஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூணு கிராம் லெஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா இதை டிவைடட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அஞ்சு கிராம் வரும். ஆனால் எனக்கு லெஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எண்ணூற்றி இருபத்தி ஆறு கிராம் தான் லெஸ் பண்ணாங்க. ஸோ இது வேற எனக்கு ஒரு ஆச்சரியம். அதை நான் விட்டுட்டு அப்படியே இதை பேசல. இதெல்லாம் நம்ம தோணுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப நம்மளை வந்துட்டு என்ன இப்படி பேசுறீங்க, அப்போ நீங்கள் இது கால்குலேஷன்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கிராம்ல லெஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் அதுக்கெல்லாம் தனியாக ஒரு சீட்டெல்லாம் வச்சு நான் வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, பீமால வந்துட்டு பேப்பர் பேக் சைடு வந்து வாங்கி ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டுட்டு இருந்தேன். அப்போ போட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு இது பொடி பிடிச்சி சரி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச்சே நான் எடுக்கல. ஆனால் எனக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்லியிருந்தாங்களா, அந்த டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு எனக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இருபத்தாறு ரூபாய். அதுக்கு வந்து ஸ்டோனோட வெயிட்டையும் சேர்க்கணும்ல. நான் ஸ்டோனோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பாயிண்ட் ஃபைவ்னு போட்டிருக்கோம். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுன்னு நான் இங்கே ஆட் பண்ணிட்டேன்.
ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி நாலு ரூபாய் வருது. அதோட த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வருது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு. ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, அவங்க ஒரு நகையை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு எவ்வளோ வேஸ்டேஜ் சொல்கிறாங்களோ அந்த வேஸ்டேஜுக்கு தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, எனக்கு டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னு சொல்லியிருந்தாங்களா, டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் அமௌண்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி, இந்த ஸ்டோன் எல்லாமே ஆட் பண்ணி தான் ஜிஎஸ்டி போடணும். நான் வந்து என்ன நினச்சிட்டேன்னா, நமக்கு வந்துட்டு twenty eight percent twelve point five பர்சன்டேஜ்னா அப்போ அதுக்கானது தானே நான் ஜிஎஸ்டி அமௌண்ட் கட்டணும்னு சொல்லிட்டு எனக்கும் அதுக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, மேம் உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு வேஸ்டேஜ் தான் பண்ணி தரேன்னு சொன்னோம். அதாவது நீங்கள் சீட்டு போட்டிருக்கீங்க, சீட்டு போட்டதில் உங்களுக்கு வேஸ்டேஜ் நாங்கள் எங்கள் சார்பாக பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அந்த வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டுல வந்துட்டு ஜிஎஸ்டிக்கு வருதுல்ல ஒரு கால்குலேஷன், அதை வந்து நீங்கள் தான் பே பண்ணணும். நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நான் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு வேஸ்டேஜ் சொல்கிறேன்ல, அதுக்கு மட்டும் தான் நான் ஜிஎஸ்டி கட்டுவேன்னு சொன்னால், அப்போ இந்த பேலன்ஸ் இருக்க வேஸ்டேஜ், அதாவது ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு நான் ஜிஎஸ்டி கட்டுறதா அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அப்புறம் வந்துட்டு எனக்குமே அது ஓகே அப்படிங்கிறதுனால அதையும் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். அப்போ ஆக்சுவலாக நான் போட்ட கால்குலேஷன்ஸ் இப்படி வந்து எனக்கு வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட்டு எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வந்துச்சு. டோட்டலாக வந்துட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபா. இந்த இந்த அமௌண்ட் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நமக்கு தேவை ஜிஎஸ்டியும் வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் தான். அதை வச்சு தான் நமக்கு எவ்வளோ லெஸ் ஆகுது என்னன்னு பார்க்கறது. ஆனால் எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு கால்குலேஷன் சொல்றேன். இப்போ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு எனக்கு வந்துட்டு அவங்க சொன்ன வேஸ்டேஜ் வந்து twenty eight percentage. Twenty eight பர்சன்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுத்திருந்தேன்னா இந்த நகையோட வேல்யூக்கு வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு சவரனுக்கு அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் வந்திருக்கும். ஆறு சவரனுக்கு வேஸ்டேஜ் மட்டும். ஸோ மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா வருது. இது ரெண்டையும் வேஸ்டேஜாக சேர்த்தோம்னா ஸ்டோன் ரேட் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபா. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் தொள்ளாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு ரூபா இது வந்துச்சா. இப்போ இந்த பேக் செயின் வந்து போட்டிருக்காங்கல்ல டுவெண்ட்டி டூ கேரக்டர் மூணு புள்ளி பேக் செயின் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி நாற்பது. இதுக்கு எவ்வளோ கால்குலேஷன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்ப்போம். இப்போ மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி நாற்பது இன்ட்டு ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு போட்டோம்னா இருபத்தி மூணாயிரத்தி அறு அறுபத்தொம்பது ரூபா வருது. அதுக்கு வந்துட்டு எயிட் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய். அது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய். இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் வருது. இப்போ நான் கட்ட வேண்டிய அமௌண்ட், ஏன்னா இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் நான் கட்ட மாட்டேன். ஏன்னா இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீட்டுக்கே எனக்கு இதுக்குள்ள க்ளோஸ் ஆயிடும். ஏன்னா இதோட எயிட் பர்சன்டேஜ் தான், ஆனால் எனக்கு சீட்டுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரை இருக்கு. ஸோ அப்படிங்கிறதுனால இது வந்து எனக்கு ஃப்ரீ தான். இது வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ். இந்த எயிட்டீன் பர்சன்டேஜ்ல நான் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணி தரேன்னாங்க. பேலன்ஸ் இருக்க டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் நான் பண்ணணும்ட்டாங்க. ஸோ அதை டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு இங்கே ரெண்டு புள்ளி எண்ணூத்தி இருபத்தி ஆறு மில்லிகிராம் என்னோடது இருக்கு. பார்த்தீங்கன்னா மூணு கிராம் வச்சுக்கோமே ரவுண்டா. அந்த மூணு கிராமை வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த வேஸ்டேஜ்க்கு பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ அதனாலதான் வந்து என்னோட ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கிராம் நான் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கிராம் எடுத்திருக்கேன். மூணு கிராம் அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ மூணு கிராம் எதுக்குன்னா வேஸ்டேஜுக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, எப்படி நீங்கள் நகைக்குள்ளேயே வந்துட்டு வேஸ்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா பிடிச்சிக்கலாமான்னா பண்ணலாம். ஸோ இதுவுமே நிறைய பேரோட டவுட்டாக இருந்துச்சு, அது கண்டிப்பாக கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் பே பண்ண அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா ஜிஎஸ்டியும் இது வந்து பேக் செயினுக்குள்ளது. இந்த தொள்ளாயிரத்தி சாரி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு ரூபா ஆன்டிக் ஜுவல்லரிக்கு உள்ளதும் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பே பண்ணேன். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா. நான் அதுலேயுமே வந்துட்டு பத்தாயிரம் ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். நீங்கள் பண்ண தப்புனால எனக்கு வந்துட்டு இப்போ லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ரவுண்டாக நான் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுத்தேன். ஸோ இப்படி தான் நான் வந்துட்டு அடிச்சு பிடிச்சி பேசி வாங்கியிருக்கேன். ஸோ நீங்கள் கேட்பீங்க இதில் மூணு கிராம் உங்களுக்கு லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் செக் பண்ணி தான் பார்த்தேன். எனக்கு அந்த அளவுலாம் வந்து டிஃப்ரெண்ட் தெரியல. விசாரிச்ச வரைக்கும் நான் போன என்னோட பில்லு பத்து சவரன் பில்லை எடுத்து பார்க்கும் போதுமே நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த பில்லு இந்த பில்லாம் கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. என்னோட போன பில் பத்து சவரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் வெயிட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா போட்டிருந்தாங்க. இதே ஒண்ணு புள்ளி தொள்ளாயிரத்தி சில்லறை என்னமோ தான் இருந்துச்சு. அதுக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது போட்டிருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா அப்போவுமே எனக்கு வேஸ்டேஜ் வந்து twenty eight percentage thirty percentage கிட்ட சொல்லி டுவெண்ட்டி எயிட் கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கொண்டு வந்து ஃபைனலாக டுவெண்ட்டி கொண்டு வந்தேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குமே அப்படிதான் நான் வந்து கொண்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபது எண்பதாயிரம் கிட்ட வேஸ்டேஜுக்கே நான் அமௌண்ட் கட்டிட்டு வந்தேன். பத்து சவரன்னா நீங்க பாருங்க எவ்வளோன்னு. ஸோ வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பொருள் எடுக்கும்போது வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது சும்மா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, அதை வந்து டீப்பா வந்துட்டு இன்னும் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கடையில வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரிவர்ஸ் கால்குலேஷன்ஸ் போட்டேன் நான் சொல்லிட்டேன் ஒரே பேச்சுல. ஏன்னா போன டைம் அதே வார்த்தையை சொன்னாலும் இந்த டைம் அதே சொல்ல, இந்த ரிவர்ஸ் கால்குலேஷன்ஸ் எந்த கால்குலேஷன்ஸ்னாலும் மேக்ஸ்ல ஒரே மாதிரி தானங்க வரும், சார்ட் அவுட் வந்து ஆன்சர் ஒரே மாதிரி தானே வரும் அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் பேசிட்டேன். எனக்கு தெரியாது, எனக்கு இது விளக்கமா சொல்லுங்க, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு தோண்டி தோண்டி கேட்டு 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 தான் நான் வந்து எல்லா விஷயமும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நகை எடுக்க போறீங்க, உங்களுக்கு ஒரு கிராம் இருக்கு, நான் ஜிஎஸ்டிக்கு தான் அமௌண்ட் கொண்டு வந்திருக்கேன். சில பேர் நம்ம நான் என்ன மாதிரி போறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க, பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிருப்போம். ஆனா அவங்க பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகமா இருக்கும். வேஸ்டேஜ் அதிகமா இருக்கிறனால சில நகையை நம்ம எடுத்துட்டு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு வந்து பே பண்ண முடியாம வந்துருவோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்மளோட கிராம்லயே வந்துட்டு ஒரு கிராம் லெஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேஸ்டேஜ் அமௌண்ட் ஒரு ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபா இருக்கு அப்படின்னா இங்க ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா தானே. அப்ப நான் வந்து நாற்பத்தோரு கிராம் எடுக்கிற இடத்துல நாற்பது கிராம் எடுத்துக்கிறேன், ஒரு கிராம் வந்துட்டு நீங்க இதுல இருந்தே பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் நீங்க நகை எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க வந்துட்டு லாஸ் பண்ணிட்டு வரீங்களான்னு கேட்காதீங்க. அதுவும் என் கையில இருந்து போட போற அமௌண்ட் தான். இப்ப முப்பதாயிரம் கட்ட சொல்லியிருந்தாங்கன்னா முப்பதாயிரம் கட்டுறதும் என் கையில இருந்து. என்னை பொறுத்தவரையும் அவங்க சொன்ன டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு முப்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா நான் கட்டியிருந்தேன். இந்த மூணு கிராமா நான் சேர்த்து எடுத்து, இந்த ரெண்டு கிராமையும் சேர்த்து ஐம்பது கிராமா நான் டோட்டலாக எடுத்திருந்தாலும் முப்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா நான் கட்டியிருந்தேன்னா எனக்கு இன்னும் தான் லாஸ் ஆயிருக்கும். உங்களுக்கு புரியுமா எனக்கு தெரியல. ஆனா அவங்க என்ன நினைப்புல போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் கன்ஃபியூஸ் நடந்துச்சு, கொஞ்சம் கூட சொல்ல முடியாது, நிறைய கன்ஃபியூஸ் நடந்துச்சு. ஆனா அவங்க எனக்கு லெஸ் பண்ணது பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எண்ணூத்தி இருபத்தி ஆறு மில்லிகிராம் தான் லெஸ் பண்ணாங்க. ஆனா எனக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட்னு சொன்னது முப்பது முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபா. அப்ப எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அஞ்சு கிராம் வருது எனக்கு அமௌண்ட் மட்டும் நான் கட்டியிருந்தேன்னா. அப்படி பார்க்கும்போது எனக்கு இது பெனிஃபிட் தான் நான் நினைக்கிறேன். ஸோ நான் சொன்னது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுல இந்த விஷயத்துல எனக்கு லாபமா நஷ்டமா அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நகை சீட்டு போய் எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் பண்ணணும். இப்படி நீங்கள் நகை சீட்டு போட்டு அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க போகும்போது கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். இது வந்து நான் வந்து செய்கூலி சேதாரம் கால்குலேஷன் சொல்லலை, இப்படியெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், இதுல எனக்கு லாபமாக தான் தெரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த டைம் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு லாபமாக தான் எனக்கு தெரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த டர்க்கி மாடலுக்கு வந்து கால்குலேஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அது என்கிட்ட இருக்கு, எஸ்டிமேட் இருக்கு. ஸோ ஐம்பது கிராம் எடுத்தது. ஸோ இதை வந்து தனியாக நான் ஒரு கால்குலேஷன்ஸ்ல போடுற வீடியோவா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெடி கேஷ் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் லாஸ் ஆகுதுன்னு பாருங்க. நான் சீட்டு போட்டிருந்த ஒரே காரணத்தினால எனக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் எனக்கு லாபம். ஸோ அதனால நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சீட்டு போட்ட ஒரு காரணத்தினால மட்டும்தான். இதுவே நான் சீட்டு போடல அப்படின்னா எனக்கு இந்த அமௌண்ட் லாஸ், இந்த அமௌண்ட் லாஸ், இந்த அமௌண்ட் லாஸ் எல்லாமே எனக்கு லாஸ் தான். இப்போ நான் கட்டிட்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, நான் சீட்டு போட்டது வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நான் கட்டியிருக்கேன். ஆனால் வேல்யூ பாருங்களேன், ஆறு சவரனோட வேல்யூ மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஸோ எப்படி பாருங்களேன், மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இதுல வந்துட்டு ஒரு நம்ம பேசி ஈஸி பேரம் பேசி இந்த டுவெண்ட்டி எயிட் வந்து கூட நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்னே கொண்டு வந்தாலும் மூணு லட்சம் ரூபாய். ஓகேவா? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துல இருந்து மூணு லட்சம் எங்க இருக்கு, ஐம்பதாயிரம் கிட்ட லாபம் நமக்கு. ஸோ அதுல நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்த்திருக்கேன், அவ்வளவுதான். பத்தாயிரம் ரூபாய் மட்டும் நான் ஜிஎஸ்டிக்கு பே பண்ணேன், மற்ற எந்த இதுவுமே நான் பே பண்ணல. ஸோ நீங்க இதனால என்ன சொல்றேன்னா, நகை சீட்டு போட்டு எடுங்க. நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுல நிறைய பெனிஃபிட் இருக்கு. ஸோ அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற விஷயங்களை நீங்க புரிஞ்சுட்டு அதை வந்து உடனே நீங்க வந்துட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணாம நீங்க ஒரு பேப்பர் கட் ஷீட், நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன கட் ஷீட் வாங்கி நீங்க அதுல ஒரு கால்குலேஷன்ஸ் போடுங்க. போட்டு பார்த்து அவங்க சொல்றதும் நம்ம சொல்றதும் கரெக்டா இருக்கா, இல்ல கரெக்டா இல்லைன்னா அவங்க கூட போட்டுருக்காங்கன்னா கொஸ்டின் கேட்டு ரைஸ் பண்ணுங்க. மேபி நமக்கு லாபமா வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பேசாதீங்க. நான் அந்த மாதிரி தான் இந்த விஷயத்துல பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரியே இருந்தீங்கன்னா நகை சூப்பராக எடுத்துட்டு வந்துடலாம். Okay friends, thank you so much, bye.